ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம். ஒருவரை நாம் தங்கம் என்று அழைக்கின்றோம் என்றால் அவங்க தங்கம் போல் இருக்காங்கன்னு இல்லை, அவங்க மேல நமக்கு தங்கம் போல மதிக்கத்தக்க அன்பு இருக்கிறதுன்னு அர்த்தம். பொய் என்பது அந்த வினாடி நன்றாக இருக்கும். எதற்கென்றால் அந்த நேரத்தில் நம்மை காப்பாற்றுவதற்காக. ஆனால் நாம் எப்போதும் உண்மையுடன் தான் வாழ வேண்டும். அது வாழ்க்கை முழுவதும் திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழவிடும். நம்ம இல்லற வாழ்க்கையை சொர்க்கம் போல் இருப்பது எப்போ தெரியுமா? பிரச்சனைகள், கடமைகளால் ஒரு ஆணுக்கு டென்ஷன், கோபம் அதிகமாக இருக்கும். அனைத்தையும் சம பங்கில் புரிந்து கொள்ளும் மனைவி இருந்தால்தான். சில வேதனைகள் மற்றவர்களுடன் ஷேர் பண்ண முடியாது, அப்படி என்று தப்பிக்கவும் முடியாது. அவை வாழ்க்கை முழுவதும் சுமைக்க வேண்டியதுதான். கல்யாணம் ஆகாத முன்பு ஜமகாலத்தை போர்த்து கொண்டு புன்னகையுடன் சிரித்து கொண்டு வருங்கால மனைவியுடன் பேசுகின்றாயே, கல்யாணமான பிறகு அதே சமகாலத்தை போர்த்து கொண்டு யாருக்கும் கேட்காமல் தேம்பி தேம்பி அழுகிற நாட்களும் வரும். ஆகவே எப்போதும் குறைவாக பேசுவது கற்றுக்கொள்ள வேண்டும். அதிகமாக பேசுவது தப்பென்று சொல்லவில்லை. ஆனால் அந்த நேரத்தில் நம்முடைய பலமும் பலகீனமும் பழக்க வழக்கங்களும் நமக்கு தெரியாமலே வெளியே வந்துடும். நாம் என்றால் பிடிக்காதவர்கள் அந்த அவகாசத்தை பயன்படுத்திக் கொள்வார்கள். அப்போது நம்ம மானம் பறந்துவிடும். அதனால குறைவாக பேசுபவன் உயர்ந்தவன். அப்படியே கோடிக்கணக்கில் சேர்க்கவில்லை என்றாலும் நம்ம தந்தை தான் உயர்ந்தவர். தந்தையினுடைய அன்புக்கு வேற யாரும் சமமல்ல, யாரும் இருக்கவும் முடியாது. ஒன் அண்ட் ஓன்லி தந்தைதான் உயர்ந்தவர் இந்த உலகத்தில். இன்னொரு விஷயம், தாய் தந்தை உயிரோடு இருக்கும்போது அன்பாக ஒரு வார்த்தை, ருசியாக ஒரு பிடி சாப்பாடு கொடுங்க போதும். அவங்க போன பிறகு மேலுக்கு அழுவது, நடிப்பது, ஊருக்கு பரமான சாப்பாடு போடுவது தேவையில்லை மகனே. அது உனக்கு பேரும் தராது, பெருமையும் சேர்க்காது. நான் நல்லா இருக்கணும்னு, என்னுடைய பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று மட்டும் நினைத்தால் தப்பில்லை. ஆனால் நாங்கள் தான் நன்றாக இருக்க வேண்டும், எங்களை சேர்ந்தவர்களுக்கு சேவைதான் செய்ய வேண்டும் என்று மட்டமாக யோசனை இருப்பவன் என்னைக்குமே நன்றாக வாழ முடியாது. ஒருவேளை தற்சமயம் தாத்காலிகமாக நல்லா வாழ்ந்தாலும் ஏதாவது ஒரு நாள் ரிவர்ஸ் ஆகி விடுவாய். இது உண்மை. என்னுடைய வயதில் நிறைய பார்த்திருக்கின்றேன் நண்பா, தெரிந்து கொள், இது உண்மை.